ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு நபித்தோழர், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ற முன்ன கட்டி அந்த நபித்தோழருக்கு ஒரு காதலி இருந்தாள். அனாக் அப்படின்னு ஒரு காதலி. ரொம்ப நேசித்தார்கள் ரெண்டு பேரும். ரொம்ப லைலா மஜ்னூன் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப பெரிய காதலார்கள் ரெண்டு பேரும். அனாக் அவள் ஒரு பெண், மிக அழகா இருப்பாள். இவர் மக்காவை சார்ந்தவர். ரெண்டு பேரும் ரொம்ப காதலி, ரொம்ப நேசம். ரெண்டு பேரும் தனிமையில இருக்கிறது, அன்பை பரிமாறிக்கொள்ளுதல், காலத்தினுடைய ஓட்டம். இந்த நபித்தோழருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை அல்லாஹ் நசீபாக்கி விட்டார். இந்த நபித்தோழர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், மக்காலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு தஞ்சமடைகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தோழர்களில் ஒருவராக நபிக்கு கீழே ஒரு சாதாரண மனிதராக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு நாள் அல்லாஹுவின் தூதர் இந்த தோழரிடத்தில் ஒரு பொறுப்பை கொடுத்தார்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தோழர்களை மக்காவாசிகள் கைது செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த இடம் உங்களுக்கு தெரியும், அந்த இடத்தை சுட்டி காட்டுறாங்க. அங்கிருக்கக்கூடிய தோழர்களை போய் நீங்கள் விடுவித்துக் கொண்டு வர வேண்டும், உங்களினுடைய பொறுப்பு. அப்ப அந்த நபி தோழர் என்ன செய்யறாரு? பெரிய ஒரு பாக்கியம், அல்லாஹுவின் தூதர் நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியோடி அவர் என்ன செய்யறார்? மாறு வேஷத்துல மக்காவுக்கு போறார். இரவு நேரம் சூரியரி குறிக்கிறார், ஹாய் தயாரி குதிக்கிறார். அங்க இருக்கக்கூடிய ரெண்டு தோழர்களை கையில காலில் சங்கிலி போட்டுக்கிறாங்க. அதையெல்லாம் வெட்டி எடுத்து அவரை பாதுகாத்து வெளியே கொண்டு வரும் பொழுது ஒரு சத்தம் கேக்கு, ஹபீபி, என் நேசனே அப்படின்னு ஒரு சத்தம் கேக்கு. இந்த குரலை எங்கேயோ கேட்டிருக்கிறோமே, கொஞ்சம் யோசிக்கிறார். நல்ல இருளா இருக்கு. அவர் திருப்பி பார்க்கிறாரு, அந்த இருள முகம் தெரியவில்லை. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறது, ஹபீபி, என் நேசமானவனே. அப்ப அவர் கேட்கிறார் அந்த நபித்தோழர், அந்த அனாக், நீ அனாக்கு தானே, நீ அனாக்கு தானே? ஆம், நான் அனாக்கு தான். பழைய ஞாபகங்கள் அந்த நபித்தோழருக்கு, அந்த அனாக்கிற்கு பழைய ஞாபகங்கள். எவ்வளவு ஒரு அழகான காதலன், எவ்வளவு ஒரு அழகான இருளினுடைய காலத்தில் மகிழ்ச்சியோடி கரங்கள் கோர்த்து வாழ்ந்த நாட்கள் அல்ல அந்த நாட்கள். இப்ப அந்த அனாக்கு சொல்கிறாள், இன்றைய இரவு என்னோடு நீ தங்க வேண்டும். அவர் சொல்றார், அன முஸ்லிம், நான் ஒரு முஸ்லிம். ஹுர்ரிம ذلك, அல்லாஹ் விபச்சாரத்தை என் மீது ஹராமாக்கி இருக்கிறார், எவ்வாறு என்னால் தங்க முடியும்? அப்ப அந்த அனாக்கு சொல்றார், நீ யாரானாலும் இருந்துக்கோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது, இன்றைய இரவு நீ என்னோடு தங்க வேண்டும். தங்க மறுத்தால் நான் சத்தம் போட்டு உங்களை காட்டி கொடுத்துருவேன். நபித்தோழர் சொல்கிறார், எது நடந்தாலும் சரி அல்லாஹ் விபச்சாரத்தை ஹராமாக்கி இருக்கிறார், ஒரு காலம் உன்னோடு நாங்கள் தவறு செய்ய மாட்டோம். சுவர் ஏறி குதிக்கிறாரு, அவர் கத்துரா, கால் உடைகிறது, காலில் கெட்ட போட்டு ரெண்டு பேரை தூக்கி போட்டு மதீனாவுக்கு வந்து விடுகிறார். எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனா அந்த காதலியினுடைய ஞாபகம் இருக்கிறது அல்லவா, உள்ளத்தை அரிச்சுக்கிட்டே இருக்கு.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வருகிறார். யா ரசூலல்லாஹ், அனாக்கை நான் திருமணம் முடித்துக் கொள்ளட்டுமா? அனாக்கை நான் திருமணம் முடித்துக் கொள்ளட்டுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வேண்டாம் போங்க. ஆனாலும் அந்த காதலினுடைய ஞாபகம் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வருகிறார். யா ரசூலல்லாஹ், அனாக்கை நான் திருமணம் முடிக்கட்டுமா? இல்ல வேண்டாம், நீங்க போங்க, அனாக்க திருமணம் முடிக்காதீங்க. மீண்டும் வந்து நிற்கிறார். சூரத்துன் நூர் உங்கள் வீடுகளுக்கு சென்றால் படித்து பாருங்கள். அஸ்ஸானியத்து வஸ்ஸானி என்ற இந்த வசனம் இந்த நபித்தோழருக்காகவே அல்லாஹ் இறக்கினான். அந்த வசனத்தினுடைய இறுதியில் அல்லாஹ் சொல்வான், ஹுர்ரிம ஸாலிக அலல் முஃமினீன், இறை நம்பிக்கை கொண்டவர்களின் மீது விபச்சாரியை திருமணம் முடிப்பதை அல்லாஹ் ஹராமாக ஆக்கி இருக்கிறார். நம்முடைய உணர்வுகள் சில நேரங்களில் அல்லாஹ் தடுத்த காரியத்தின் பக்கம் செல்ல விரும்பும்.